Hi hello friends, welcome to Dharun Sunthar kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் பிரியாணி எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1/4 கிலோ காளான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒன்று நல்லா ஒரு குண்டான் எடுத்திருக்கேன் பிரியாணி செய்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். இதோட 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதும் 4 பல்லாரி வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் நாம் ஒரு ரோஸ் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌனாலாம் இல்லை, ஒரு ரோஸ் கலர் வந்தாலே போதும். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. கொஞ்ச நேரத்தில் கலர் சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ காளானுக்கு 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக காளான் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு டபுளாக அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வதக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா தக்காளி வெங்காயத்தில் நல்லா உப்பு பிடிக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து தக்காளி வதங்குறதுக்கு நல்லா உப்பு சேர்த்தாச்சு கொஞ்சமாக. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி வதங்கியில் உப்பு சேர்க்கறதால தக்காளி நல்லா குழஞ்சி வரும், அதுக்காக தான். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதோட நான் வந்து ஒரு 25 கிராம் பச்சை பட்டாணி வந்து சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஆப்ஷன் தான். மஷ்ரூம் பிரியாணிக்கு பட்டாணி சேர்க்கணுன்னு தேவையில்லை, என்கிட்ட இருந்துச்சு அதனால் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். நாம் இந்த வெங்காயம் தக்காளியோட பட்டாணி சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கையில் கமகமன்னு ஒரு வாசனை வரும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 1/4 கிலோ காளான் எடுத்திருக்கேங்க, மஷ்ரூம். இந்த மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு காளானை குறுக்க ரெண்டாக வெட்டி சேர்த்துருக்கேன். இதோட கொத்தமல்லி தழை, புதினா தழை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி அதையும் காளானோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து பச்சை காளான் தான் தொட்டாலே உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். காளானை நல்லா வதக்கி விட்டுட்டோன்னா அது நல்லா ட்ரை ஆகி வெறப்பாயிரும். அதுக்கப்புறமா நம்ம காளான் வந்து உடஞ்சி போகாது. அதனால் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாக்களை எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து காளானை நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலந்து விட்டாச்சுங்க. இதுக்கப்புறமா நான் வந்து ஆச்சி பிரியாணி பவுடர் சேர்த்துக்கிறேன். 15 ரூபா பாக்கெட்டு தாங்க சேர்த்துருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பிரியாணி பவுடர் சேர்த்துட்டு மறுபடியும் காளானை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். மசாலாவோட உடஞ்சிரும்னு பயப்பட வேணாம். ஒன்ஸ் நம்ம எண்ணெயில் வதக்கிட்டோம்னா உடையாது காளான் வந்து. அதனால் கட் பண்ணும்போது மட்டும் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா உடஞ்சி போகாது. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோங்க. அதாவது அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். கால் கிலோ அரிசிக்கு நம்ம அரை லிட்டர் தண்ணி சேர்க்கணும். நான் இன்றைக்கி அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க. அதனால் 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து வீட்டில் உள்ள ஒரு சொம்பு வந்து அரை லிட்டர் பால் பிடிக்கும். அதனால் நான் அந்த சொம்புக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு செம்பு அளவு தெரிலனா 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி கூட அளவை கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து இப்போ நாம் ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி தக்காளி வதங்கையில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம்ல. இந்த தண்ணியில் வந்து உப்பு சேர்க்கும்போது இது வந்து கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம அரிசி சேர்த்த உடனே சாதம் வெந்து வரையில் அதுக்கு தேவையான அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி தளபளன்னு கொதிச்சு வரணும். இந்த மாதிரி கொதிச்சு வரவும் நாம் அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான டிப்ஸ், அரிசியை வந்து நான் 3/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருந்தேன் பாத்திரத்தில். நான் சொல்கிற அளவு தண்ணி அளவு வந்து இந்த மாதிரி அரிசி நீங்கள் ஊற வச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஸோ அரிசியை மறக்காமல் 3/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுவே பாசுமதி ரைஸாக இருந்தால் ஒரு 10-15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சாலே போதுங்க. நான் வந்து நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசியில் தாங்க இன்றைக்கி இந்த பிரியாணி செய்கிறேன். இந்த அரிசிக்கு வந்து நம்ம 3/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். பாசுமதி அரிசி மற்ற பிரியாணி செய்கிற அரிசியாக இருந்தால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வைங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டதுக்கப்புறமா 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வேக விடணும். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடணும். டோட்டலாக 10 நிமிஷம். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே மாதிரி 2 மூடி போட்டு மூடி வச்சிருவேன். நல்லா அதிலே வெந்துருங்க.
இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுதுல, இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு 5 நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள், நமக்கு காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த mushroom biryani நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையான இந்த காளான் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.